السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறை நேசர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களான ஆண் பெண்கள் மற்றும் இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் முதல் தராவீகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பேரருளால் புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். முதல் தராவீகை தொழுதுவிட்டு நல்ல விஷயங்களை பேசுவதற்கும் கேட்பதற்கும் நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று கூட செய்திருக்கிறான். பெரிய ஒரு வாய்ப்பு குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹு தாலா ரமலானுடைய காலங்களில் நமக்கு அந்த நசீபை தந்திருக்கிறான். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தாலா மௌத்து வரைக்கும் அந்த நசீபை நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலா நமக்கு ஆரோக்கியத்தோடு நீடித்த ஆயுள் காலத்தை வழங்குவானாக. இறைவனை சந்திக்கக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் கைகால் சுகத்தோடு வாழக்கூடிய நசீபை தருவானாக. குர்ஆனோடு கடைசி நேரம் வரைக்கும் இணைந்து இருக்கக்கூடிய நல்ல மக்கள் கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக. அருமையான பெருமக்களே, அல் குர்ஆன் ஷரீஃபினுடைய மிகப்பெரிய அத்தியாயம் என்று சொல்லப்படக்கூடிய பக்கரா சூரா என்று தொடங்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனுடைய முதல் வசனம் அலிஃப்லாம் மீம் என்று தொடங்குகிறது. தாலிக்கல் கிதாப், இந்த வேதம், லா ரைப ஃபீஹி, இதில் எந்த சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தஆலா ஹுதல் லில் முத்தகீன், இந்த வேதம் இரையச்சம் உள்ளவர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்கிறான். இரையச்சம் உள்ளவர்களுக்கு நேர்வழி காட்டும்னு சொல்லிட்டு அந்த இரையச்சம் உள்ளவர்கள்னா யார் அப்படிங்கிறத அவர்களுக்கான சில தன்மைகளை அல்லாஹு தஆலா வரிசைப்படுத்துவான். அதில் முதல் தன்மையை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இரையச்சம் உள்ளவர்கள் யார்? அல்லதீன யூமினூன பில் கைப். அவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் மறைவான விஷயங்களை நம்புவார்கள். அவர்களுடைய அறிவை விட்டும் சிந்தனையை விட்டும் அவர்களுடைய பார்வைகளை விட்டும் மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களை அவர்கள் நம்புவார்கள், ஈமான் கொள்வார்கள். அவர்கள்தான் இரையச்சம் உள்ளவர்கள், அவர்களுக்குத்தான் இந்த குர்ஆன் நேர்வழி காட்டுகிறது அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மூமினுடைய அடிப்படை என்ன அப்படின்னு சொன்னால் அவன் மறைவானதை நம்ப வேண்டும். இஸ்லாம் ஈமானை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இஸ்லாமியன் செய்யக்கூடிய அமல்கள், அவன் செய்யக்கூடிய சேவைகள், இறைவனுக்காக செய்யக்கூடிய நற்கர்மங்கள், இதுவெல்லாம் பயனுள்ளதாக பலனளிக்கக்கூடியதாக நாளை மறுமையில் அவனுக்கு வெற்றிக்கு காரணமானதாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படையானது என்ன அப்படின்னு சொன்னால் ஈமான். குர்ஆன்ல எங்கெல்லாம் அல்லாஹு தாலா அமல்களை குறித்து பேசுகிறானோ, தொழுகையை பற்றி, நோன்பை பற்றி, இந்த மாதிரி அமல்களை குறித்து சொல்லக்கூடிய எல்லா வசனங்களுக்கும் முன்னால் இப்படி ஒரு வாசகம் இருக்கும். என்னன்னா ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா ஈமானை அடிப்படையாக கொண்டு தான் அல்லாஹு தாலா அந்த அமலையே பேசுவான். அல்லதீன யூமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய பொருளாதாரத்தில் ஜக்காத்தை கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு முன்னால் என்ன சொல்கிறான்னா அல்லதீன யூமினூன பில் கைப், அவர்கள் மறைவானதை நம்புவார்கள், ஈமான் கொள்வார்கள் அப்படின்னு சொல்கிறான். ஈமான் இருந்தால்தான் தொழுகை தொழுகையாக இருக்கும். ஈமான் இருந்தால்தான் கொடுத்த ஜக்காத்து நிறைவேறும். ஈமான் இருந்தால்தான் எல்லாமே. அதிலும் குறிப்பாக மறைவானதை நம்ப வேண்டும். நாம் நம்பியிருக்கக்கூடிய பல விஷயங்கள், கொள்கை சார்ந்த எல்லா விஷயங்களும் மறைவானதாகத்தான் இருக்குது. சொர்க்கத்தை நம்புகிறோம், பார்த்ததில்லை. நரகத்தை நம்புகிறோம், பார்த்ததில்லை. இறைவனை நம்புகிறோம், பார்த்ததில்லை. ரசூலை நம்புகிறோம், பார்த்ததில்லை. கபர் வாழ்க்கை இருக்குன்னு நம்புகிறோம், ஆனால் போய் பார்த்ததில்லை. எல்லாமே மறைவாக தான் இருக்குது. ஆனால் நம்பி ஆக வேண்டும். அதுதான் ஈமானுடைய அடிப்படை. ஒரு முஸ்லீமுக்கும் காஃபிருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், காஃபிர் மறைவானதை நம்ப மாட்டான், மறைவானதை ஏற்றுக்க மாட்டான். இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திகர்கள் அவங்களுக்கு எது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது, ஏன் இறைவன் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இறைவன் கண்ணுக்கு தெரிய மாட்டான், இறைவன் கண்ணுக்கு தெரிகிறதில்லை, அதனால் இறைவனே இல்லைன்னு சொல்கிறாங்க.
கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் நம்முடைய அறிவுக்கு புலப்படாவிட்டாலும் ஒரு மூமின் நம்ப வேண்டும். அதுதான் ஈமானுக்கான அடிப்படை. கண்ணுக்கு தெரியலன்னா இல்லைன்னு ஆயிருமா? நமக்கு அறிவுக்கு புலப்படலை அப்படின்னு சொன்னால் அது நடக்கலைன்னு ஆயிருமா? அறிவை அடிப்படையாக கொண்டதல்ல இஸ்லாம், ஈமானை அடிப்படையாக கொண்டது. கண்ணுக்கு தெரியலங்கிறதுனால இறைவன் இல்லைன்னு ஆயிருமா? உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொன்றும் இறைவன் இருக்கிறான் என்பதற்கான அத்தாட்சிகள் தான். ஒரு நாத்திகன் ஒரு அறிஞர்கிட்ட, மார்க்க அறிஞர்கிட்ட போய் கேட்டார், இறைவன் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் தர்க்கம் பண்ணார். அந்த ஆலிம் சொன்னார், இறைவன் இருக்கிறான். இறைவன் இருக்கிறான் அப்படின்னா அதுக்கு என்ன அடையாளம்? என்னை காட்டு காட்டு நான் நம்புகிறேன் அப்படின்ட்டு அந்த நாத்திகர் பேசினார். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுகள் அந்த வார்த்தையை தான் சொன்னாங்க. அதுவும் இன்னைக்கு தராவியில் ஓதப்பட்டது. லன் நுஃமின லக்க ஹத்தா நரல்லாஹ ஜஹ்ரா, அல்லாஹ்வை கண்கூடாக பார்க்குற வரைக்கும் நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம் அப்படின்னாங்க. அல்லாஹ்வை நேரடியாக காட்டுங்க மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட அந்த கௌமுகள் கேட்டுச்சு. அப்போ அந்த நாத்திகர் சொன்னார், இறைவன் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கொள்கை, இறைவன் இருக்கிறான் நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு நேரடியாக காட்டணும். அப்போ அந்த ஆலிம் சொன்னார், நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. ஒரு பாதை, அந்த பாதையில் ஒரு இடத்துல ஒரு சாணம் கிடக்குது. சாணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டார். சாணம் கிடக்குதுன்னா அந்த வழியாக ஒரு மாடோ அல்லது ஏதோ ஒட்டகமோ அல்லது யானையோ போயிருக்குது, போகும்பொழுது சாணத்தை போட்டுட்டு போயிருக்குது அப்படின்னு அவர் சொன்னார். சரி, அங்கே ஒரு வழித்தடம், ஒரு பாதையில் ஒரு கால் செருப்பினுடைய தடம் இருக்கிறது, அடையாளம் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டார். அந்த நாத்திகன் சொன்னார், கால் தடம் இருக்குதுன்னா யாரோ போயிருக்கிறாங்க, ஒரு மனுஷர் போயிருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ தான் அந்த ஆலிம் சொன்னார், ஒரு சாணத்தை பார்த்த உடனே இங்கே ஒரு மிருகம் போயிருக்குன்னு சொல்கிறியா இல்லையா? ஒரு செருப்பு தடத்தை பார்த்த உடனே இங்கே ஒரு மனிதன் போயிருக்கிறான்னு சொல்கிறியா இல்லையா? இந்த பிரம்மாண்டமான உலகம், வானம் இருக்கிறது, பூமி இருக்கிறது, கோள்கள் இருக்கிறது, சூரியன் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறது, சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோள்களும் அதாவது இடங்களில் அது சுற்றி கொண்டு இருக்கிறது, எல்லாம் கரெக்டாக நடக்குது. இதெல்லாம் அதை படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய, அதை பாதுகாக்கக்கூடிய, அதை நடத்தக்கூடிய ஒருத்தன் இல்லாமல் நடக்குமா? இரவு கரெக்டாக வருது, பகல் கரெக்டாக வருது, வெயில் இருக்குது, மழை பெய்யுது, காற்றடிக்குது, எல்லாம் நடக்குது. இதை இயக்கக்கூடிய ஒருத்தன் இல்லாமல் இது நடக்குமான்னு கேட்டான். அந்த ஆலிம் கேட்டார். அப்போ தான் அவர் திகைத்து போனார். அப்போ ஏதோ ஒன்று இருக்குது, சக்தி இருக்குது, ஒரு வல்லமை இருக்குது, இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத அவர் உணர்ந்தார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ கண்ணுக்கு தெரியல அப்படிங்கிறதுனால இல்லைன்னு ஆயிராது. ஒரு மூமின் என்ன செய்யணும்? கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் அறிவுக்கு புலப்படாவிட்டாலும் அவனுக்கு புரியாவிட்டாலும் நம்ப வேண்டும். நம்பினார்கள் சஹாபாக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னாலும் நம்புனாங்க, எப்படி சொன்னாலும் ஏற்றுக்கிட்டாங்க. அதனால தான் அல்லாஹு தஆலா வைதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன் நாஸ், சஹாபாக்கள் ஈமான் கொண்டதை போன்று நீங்கள் ஈமான் கொள்ளுங்க. அல்லாஹு தஆலா ஈமானுக்கு உதாரணமாகவே சஹாபாக்களை தான் காட்டுறான்.
எந்த நிலையில எதை சொன்னாலும் நம்புனாங்க. ஏன்னா சொல்றது யாரு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய சிந்தனை. சொல்றது ரசூல், சொல்றது அல்லாஹ், என்ன சொன்னாலும் ஏற்றுக்குவோம் அப்படிங்கிற நிலைக்கு வந்தாங்க. மூத்தா அப்படின்னு சொல்லி ஒரு போர்க்களம் நடந்துச்சு. அந்த போர்க்களத்துக்கு மக்கள் அனுப்பிட்டாங்க, படை வீரர்கள் அனுப்பிட்டாங்க. பல மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த போர்க்களம் நடந்துட்டு இருக்குது. அந்த நேரத்தில் போர்ப்படையை அனுப்பிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருந்த மக்களிடத்துல பேசினாங்க. சொன்னாங்களாம், அன்பு தோழர்களே, அங்கே போர் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ ஸைத் இப்னு ஹாரிசா கையில் கொடியை பிடித்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் ஷஹீதாயிட்டாரு. அதற்கு பிறகு ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த கொடியை பிடித்து கொண்டு அவர் போராடி கொண்டிருக்கிறார். இப்போ அவரும் ஷஹீதாயிட்டாரு. அதற்கு பிறகு மூன்றாவதாக அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொடியை பிடித்து அவர்கள் போரிடுகிறார்கள், அவரும் ஷஹீதாகிவிட்டார். கடைசியில் சைஃபுல்லா என்று சொல்லப்படக்கூடிய ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போர்க்களத்தை நடத்தி அவர்கள் வெற்றி வாகை சூடிவிட்டார்கள். எங்கிருந்து சொல்றாங்க? மதீனாவிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. போர் மதீனாவில் நடக்கல, மதீனாவிலிருந்து பல மைலுக்கு அப்பால் எங்கோ நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஃபோன் தொடர்போ அல்லது இமெயில் தொடர்போ எந்த ஒரு வீடியோ தொடர்போ எதுவுமே எந்த டெக்னாலஜியும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கோ நடக்கிற விஷயத்தை கரெக்டாக ஆர்டராக சொல்கிறாங்க. முதல்ல அவர் ஷஹீதாயிட்டார், ரெண்டாவது இவர் கொடியை எடுத்தார், அவரும் ஷஹீதாயிட்டார், மூணாவது இவர் கொடியை பிடிச்சார், அவரும் ஷஹீதாயிட்டார், நாலாவது இவர் கொடியை பிடிச்சி போர் நடத்துறாரு, இவர் கையில் அல்லாஹ் வெற்றியை கொடுத்துட்டாங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, நீங்கள் பார்க்கலையே, உங்களுக்கு எப்படி தெரியும்? பல மைலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? எங்களுக்கு தெரியலையே, நாங்கள் எப்படி நம்புறது? கேட்கவே இல்லை. எந்த ஒரு நபித்தோழரும் கேள்வி கேட்கல. ஆமன்னா சல்லம்னா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிட்டாங்கன்னா அப்படியே ஏற்றுக்கொள்வது தான் சஹாபாக்களுடைய நிலை. அப்படித்தான் ஈமான் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. எதை சொன்னாலும் சொல்வது ரசூல் என்றால், எதை சொன்னாலும் சொல்வது அல்லாஹ் என்றால் அதை நம்ப வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மறைவானதை நம்புறது அப்படிங்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹந்தக் போர்க்களத்திற்காக அகல் குழி தோண்டி கொண்டிருக்கிறார்கள். அதாவது பெரும் படை ஒன்று மதீனாவை தாக்குவதற்காக, சஹாபாக்களை எதிர்கொள்வதற்காக புறப்பட்டு வருது. நேரடியாக போய் தாக்கினா அது முடியாது. அதனால் என்ன செய்கிறோம், முதல்ல அவங்கள உள்ளே வராமல் ஒரு தற்காப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மதீனாவை சுற்றி பெரிய அகண்ட குழிகளை தோண்டினாங்க. அகண்ட குழிகளை முதல்ல அவங்கள உள்ளே வர விடாமல் தடுப்போம், அப்புறம் போர் செய்கிறதா இல்லையா அப்படிங்கிறத அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தடுக்கிறதுக்காக குழி தோண்டிட்டு இருக்கிறாங்க. சஹாபாக்கள் தோன்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் தோண்டி கொண்டிருந்த பொழுது பெரும் பாறை ஒன்று உள்ள குறுக்கிடுச்சு. அதை வந்து உடைக்கிறோம், கடப்பாறையை வச்சு தட்டுறோம், உடைக்க முடியல. உளியை வச்சு தட்டுறோம், உடைக்க முடியல. எல்லாமோ பண்ணுறோம், அந்த பாறை வந்து உடையவே மாட்டேங்குது. உடைஞ்சாதான் அந்த இடத்துல வந்து குழியை தோண்ட முடியும்.
வேற வழி இல்லாமல் பெருமானாட்டவே சொன்ன, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி ஒரு பாறை ஒன்று குறுக்க வந்துருச்சு, எங்களால் வந்து அதை ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஈட்டியை, அந்த ஆயுதத்தை கையில் வாங்கி பிஸ்மில்லாஹ் அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடித்தாங்க. அந்த பாறையில் அடித்த உடனே மூணில் ஒரு பகுதி துண்டாயிருச்சு, மூணில் ஒரு பகுதி உடஞ்சிருச்சு. அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, சிரியா நாட்டினுடைய சாவி எனக்கு கொடுக்கப்பட்டு விட்டது, சிரியா நாட்டினுடைய சாவிகள் எனக்கு கொடுக்கப்பட்டு விட்டது, அங்கே இருக்கக்கூடிய நகரங்களை, கோட்டை கொத்தளங்களை நான் இங்கிருந்து பார்க்கிறேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரெண்டாவது பிஸ்மில்லா சொல்லி இன்னொரு அடி அடித்தாங்க, அதில் பாதி உடஞ்சிச்சு. அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதாவது இங்கிருந்து நான் யமன் தேசத்தினுடைய அந்த நகரங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. மூன்றாவது ஒரு அடி அடித்தாங்க பிஸ்மில்லான்னு சொல்லி, முழுதுமாக அந்த பாறை உடைந்தது. அல்லாஹு அக்பர்னு சொல்லிட்டு கடைசியாக சொன்னாங்க, பாரசீக நாட்டினுடைய அந்த வெற்றிகளெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டு விட்டது, அங்கே இருக்கக்கூடிய அந்த நகரங்களை நான் இங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அதாவது அந்த வெற்றி இஸ்லாமியர் கையில் வரும், யமன் இஸ்லாமியர்கள் வெற்றி கொள்வார்கள், பாரசீகத்தை இஸ்லாமியர்கள் வெற்றி கொள்வார்கள், சிரியாவை இஸ்லாமியர்கள் வெற்றி கொள்வார்கள், அங்கே இருக்கக்கூடிய நகரங்கள் எல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சஹாபாக்களுக்கு மத்தியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எந்த நிலையில சொல்கிறாங்க? இப்போ தனக்கு ஆபத்து, மதினாவாசிகளுக்கு ஆபத்து, எதிரிகள் ஒன்று சேர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க, தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஆயத்த பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. மதினாவை சுற்றி அகல் குழி தோண்டிட்டு இருக்கிறாங்க, மதினாவுக்கே பாதுகாப்பு இருக்குமா அப்படிங்கிறது தெரியாத ஒரு நிலையில, அந்த நிலையில சொல்றாங்க, ஷாம் என் கையில் வரும், சிரியா என் கையில் வரும், யமன் என் கையில் வரும், அதற்கு பிறகு பாரசீகம் என் கையில் வரும் அப்படின்னு சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை பார்த்த உடனே சஹாபாக்கள் திகைச்சு போல, ஆச்சரியப்படலை, என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கவே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இதுதான் ஈமான். எந்த நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னாலும் அதை நம்ப வேண்டும், அதை ஏற்க வேண்டும், அதை அப்படியே உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் சஹாபாக்களுடைய ஈமான் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக இருக்கிறது. அந்த மாதிரி நம்முடைய ஈமான் இருக்கணும். ஹதீஸில் ஒரு செய்தி வருது, குரானில் ஒரு செய்தி வருது, நமக்கு அறிவுக்கு புலப்படலை, நமக்கு விளங்கலை, விளங்கலை அப்படிங்கிறதுனால நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. விளங்காட்டியும் புரியாட்டியும் சொன்னது அல்லாஹ், சொன்னது ரசூல், அதனால் ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த நிலைக்கு வரணும். அதுதான் ஈமானுடைய அடிப்படை அம்சமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உயர்ந்த ஈமானை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.